பார்க்கணும்.
இறைவனன் அது இருக்கிறதே ஒரு ராசி.
ஆமா. ஆமா.
மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு தேடி வரும். புரியாம நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? டாக் வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி.
ம்.
ஓகேங்களா? தெய்வம் சிவபெருமான், கடவுளே அவதாரம் எடுத்து நம்ம கிட்ட வந்த மாதிரி தான். சோ வந்து பாத்தீங்கன்னா திருப்பி சொல்ல வரேன் இல்லையா, அதுக்கு இறை குணம் இருக்கு. அவங்க மூஞ்சில முழிச்சிட்டு போனா கூட அன்னைக்கு நாள் பயங்கரமா இருக்குமா.
ம்.
ஏன்னா இன்னசென்ட், அவங்களுக்கு வினயம் இருக்காது, சூது இருக்காது, உங்களை கவுத்தணும்னு நினைக்காது, உங்களை அழிக்கணும்னு நினைக்காது. நீங்க சாப்பிட்டா சாப்பிடும், நீங்க சிரிச்சா சிரிக்கும், நீங்க கவலைப்பட்டா கவலைப்படுறப்ப கூட கவலைப்பட்டு படுத்துறோம்.
ஆமா. ம்.
எனக்கெல்லாம் சில நேரம் கவலை இருக்கிறப்ப டக்குன்னு கவுந்து படுப்பேன். அப்ப எங்க அம்மா சொல்லுவாங்க, பாரு நீ கவலையா இருக்கோன்னே அதுவும் வந்து சுருண்டு உன் பக்கத்துலயே படுத்துருச்சு.
ஆமா.
இதுதான் உண்மை.
ம்.
யாரு வந்து இருப்பா?
ம்.
1000 பேர் இருக்கலாம், ஃப்ரெண்ட் இருக்கலாம். ஏ மச்சான் என்னடா உனக்கு இதா, சரிடா மச்சான் ஒன்னும் கவலைப்படாரா போயிட்டு விடான்னு அவன் வேலையை பாட்டு போயிடும்.
ம்.
அவனுக்கு 1000 பிரச்சனை இருக்கும்.
ஆமா.
க்ளோஸ் ஃப்ரெண்டாவே இருக்கட்டுமே, நம்ம கூட வந்து கவுந்து அடிச்சுலாம் யாரும் படுக்க மாட்டாங்க. கூட பிறந்த அண்ணன் என்ன பண்ணுவாங்க, ஓ அப்படியா உனக்கு அப்படி ஆயிடுச்சா, சரி ரைட் அவனை இருக்க சொல்லுங்க அப்படின்னு அவங்க போயிருவாங்க.
ம். ஆமா.
அப்பா அம்மாவா அவங்களுக்கு 1000 வேலை இருக்கும். பட் டாக் அப்படி கிடையாது. நீங்க சிரிச்சா சிரிக்கும், ஓகேங்களா? நீங்க தூங்குனா தூங்கும், நீங்க கவலைப்பட்டா அதுவும் கவலைப்படும், நீங்க அழுதா அதுவும் அழுகும்.
ஆமா.